வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாடு என்று பெயர் குறிப்பிட்டால் இந்திய ஒன்றிய அரசுக்கு தான் பெருமை. தமிழக அரசின் திட்டங்களுக்கான நிதி தேவையை ஒன்றிய அரசிடமிருந்து பெற தமிழ்நாடு பாஜக ஆக்கப்பூர்வமாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran MLA அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் EK ராஜா அவர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி தேவனாங்குறிச்சி ஊராட்சி, காந்தி நகர், கந்தசாமி நகர், கருவேப்பம்பட்டி ஊராட்சி, ஸ்ரீனிவாசம்பாளையம் பகுதி, ஆத்தூராம்பாளையம் பட்டாங்காடு, ஓ ராஜபாளையம் ஊராட்சி, குட்டிமேக்கம்பட்டி பள்ளக்காடு மாருதி நகர் பகுதி, கருமாபுரம் ஊராட்சி, வட்டூர் ஊராட்சி, நாட்டாம்பாளையம் பகுதி, டி புதுப்பாளையம் ஊராட்சி, சாய்பாபா காலனி பகுதி என அப்பகுதி மக்களிடம் KMDK MLA அவர்கள் குறைகளை கேட்டறிந்து கோரிக்கை மனு பெற்றுக்கொண்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் கைலாசம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிறுத்த நிழல் கூடத்தை KMDK MLA அவர்கள் நேரில் பார்வையிட்டு பின்பு அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து கோரிக்கை மனு பெற்றுக்கொண்டார். திருப்பூர் பல்லடம் சின்னக்கரை அருகே டாஸ்மாக் கடை அமைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவரிடம் KMDK Tiruppur மேற்கு மாவட்ட செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கரைப்புதூர் ராஜேந்திரன் அவர்கள் மனு அளித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களுடன் Namakkal மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் அவர்களின் முன்னிலையிலும் ER ereswaran MLA அவர்கள் தலைமையிலும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. Namakkal நாடாளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் டெல்லியில் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அவர்களை நேரில் சந்தித்து கோயம்புத்தூர் விமான நிலையத்திற்கு தீரன் சின்னமலை கவுண்டர் விமான நிலையம் என பெயர் சூட்டுவது தொடர்பாக மனு அளித்தார். அதற்கு அமைச்சர் அவர்கள் அமைச்சரவையில் விவாதித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். Namakkal மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை அலுவலகத்தில் திட்ட இயக்குநர் அவர்களை ER ereswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து தொகுதியின் வளர்ச்சி பணிகள் சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு அலுவலகத்தில் தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பினர் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர்.
KMDK Kovai தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி தீரன் அரங்கில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஆறுசாமி அவர்கள் பேரவையை சார்ந்த உறுப்பினருக்கு உள்ள சம்பளம் மற்றும் PF பிரச்சனையை முடித்து வைத்தார். மற்றும் அங்குள்ள தொழிலாளர்கள் தீரன் தொழிற்சங்கத்தில் இணைவதாக வாக்குறுதி அளித்து நன்றி தெரிவித்தனர். Namakkal மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட ஊராட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மாவட்ட திட்டக்குழு 4வது கூட்டத்தில் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.